மாறாக இப்பொழுது அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த புதிய சட்டத்துக்கான பெயர் VBG RAM G. இது ஏதாவது உங்களுக்கு விளங்குதா? இது ஏதோ அம்பானி அத்வானியினுடைய தனியார் கம்பெனியினுடைய நிறுவனத்தினுடைய பெயர் மாதிரி இருக்கு. ஆகவே இதற்கு முதல் பலி காந்தியினுடைய பெயர் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களினுடைய வேலை வாய்ப்பு உரிமை. ஆகவே இதில் ஒரு மிக முக்கியமான அரசியல் சூழ்ச்சி மட்டுமல்ல, இந்துத்துவா RSS அமைப்பினுடைய ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. மகாத்மா காந்தி சட்டத்தினுடைய தலைப்பாக இருப்பதுல பாஜக அரசுக்கு என்ன பிரச்சனை? 125 நாள் நாங்கள் வேலை தரப் போகிறோம், அதற்கு தான் இந்த புதிய சட்டம் என்பது அப்பட்டமான பொய். படிப்பே இல்லாத கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நிலமற்ற விவசாய வேலையும் இல்லாத காலங்களில் அந்த மனிதன் வாழ்க்கையை உயிரோடு வாழ்வதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? வணக்கம். ஒன்றிய பாஜக அரசு சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது 100 நாள் வேலை திட்டத்திற்கான சட்டத்தை ரத்து செய்திருக்கிறது. அந்த சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து வேறு ஒரு சட்டத்தை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். குடியரசுத் தலைவர் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஒரு சட்டத்தை உருவாக்குவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதோடு இணைந்து இடதுசாரி கட்சிகள், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி இருந்த பொழுது கொடுத்த அழுத்தம் அல்லது அரசுக்கு முன்னால் வைத்த அந்த கோரிக்கை தான் 100 நாள் வேலை திட்டத்திற்கான சட்டமாக உருவாக்கப்பட்டது. அதாவது அன்றைக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக்கு இடதுசாரிகளினுடைய ஆதரவு இருந்தால்தான் அவர்கள் ஆட்சியில் தொடர முடியும் என்ற ஒரு நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுக்கு இடது சக்திகளினுடைய ஆதரவு என்பது இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் 2 நேர உணவு கூட இல்லாமல் பட்டினி சாவுகள் பல இடங்களில் நடக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. ஆகவே அந்த பட்டினி சாவை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலமற்ற மிக வறுமையில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளி வர்க்கத்திற்கு, ஏழைகளுக்கு ஒரு உணவும் உணவுக்கான ஊதியமும் கிடைக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதுதான் 100 நாள் வேலை திட்டம் என்பது. அநேகமாக இது சட்டமாக்கப்பட்ட பிற்பாடு இந்திய நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாடு உட்பட அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு 15 நாள் 20 நாள் அதிகபட்சம் வேலை நாட்களாக கிடைக்கும். அந்த நாட்களில் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை வைத்து தான் ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உணவு தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ இந்த சட்டத்தை தான் பாஜக அரசு திடீரென்று எந்த விதமான விவாதமும் நடத்தாமல் கருத்தும் கேட்காமல் அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை கிடப்பில் போட்டிருக்கிறது. கிடப்பில் போடுவது என்பது அந்த சட்டத்தையே மாற்றி விட்டார்கள். அந்த சட்டத்தினுடைய பெயர் மகாத்மா காந்தி அவர்களினுடைய நினைவாக மகாத்மா காந்தி நினைவு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஆனால் அந்த மகாத்மா காந்தி என்ற பெயரையும் நீக்கியிருக்கிறார்கள். மகாத்மா காந்தி இந்த சட்டத்தினுடைய தலைப்பாக இருப்பதில் பாஜக அரசுக்கு என்ன பிரச்சனை? அப்போ மகாத்மா காந்தி என்பவர் இந்திய உலக நாடுகள் முழுவதும் அறியப்பட்ட இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய ஒரு மகத்தான ஒரு தலைவர், இந்திய தேசத்தினுடைய தந்தை பிதா என்று புகழப்படக்கூடியவர். அப்படிப்பட்ட காந்தி அவர்களினுடைய பெயர் நீக்கத்திற்கான காரணம் என்ன? இதுவரைக்கும் ஒன்றிய பாஜக அரசு பதிலளிக்கவில்லை. மாறாக இப்பொழுது அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த புதிய சட்டத்துக்கான பெயர் VBG RAM G. இது ஏதாவது உங்களுக்கு விளங்குதா? இது ஏதோ அம்பானி அத்வானியினுடைய தனியார் கம்பெனியினுடைய நிறுவனத்தினுடைய பெயர் மாதிரி இருக்கு. இப்போ மகாத்மா காந்தி என்ற பெயர் நீக்கத்திற்கு பின்னால் ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த மதச்சார்பற்ற அரசியலின் மீதும் நாட்டின் விடுதலை போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் மகாத்மா காந்தியடிகள், அவர் பெயர் நீடிக்க கூடாது என்பதை அவங்க மாத்துறாங்க. ஆகவே இதில் ஒரு மிக முக்கியமான அரசியல் சூழ்ச்சி மட்டுமல்ல, இந்துத்துவா RSS அமைப்பினுடைய ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. RSS நூற்றாண்டு இந்த ஆண்டு என்பதனால் சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் RSS போல்கிறார். RSS அந்த நூற்றாண்டு விழாவிற்கு செல்கிறார். மகாத்மா காந்தியை சுட்டு கொண்ட அமைப்பு என்ற முறையில் RSS மீதும் கோட்சே குற்றவாளியாக்கப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட பொழுது RSS 2 ஆண்டு காலத்திற்கு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அப்படி இருக்கிற பொழுது இங்கு காந்தியடிகளுடைய பெயர் நீக்கத்திற்கே ஒரு மிக முக்கியமான காழ்ப்புணர்ச்சி மட்டுமல்ல, இது ஒரு இந்திய நாட்டை இந்து ராஷ்டிரா என்ற அந்த தத்துவத்திற்கு பின்னால் கொண்டு போகக்கூடிய RSS பாஜகவினுடைய சூழ்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே இதற்கு முதல் பலி காந்தியினுடைய பெயர் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களினுடைய வேலை வாய்ப்பு உரிமை.
அதுதான் இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு சட்டம் என்பது இடதுசாரி கட்சிகளால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேலை என்பதை உரிமையாக்கி கொடுத்தது. படித்தால் ஏதாவது நிறுவனங்களுக்கு வேலைக்கு போகலாம். படிப்பே இல்லாத கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நிலமற்ற அந்த விவசாய வேலையும் இல்லாத காலங்களில் அந்த மனிதன் வாழ்க்கையை உயிரோடு வாழ்வதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? ஆகவே அந்த உத்தரவாதம் தரப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு சட்டம் என்பதை கொண்டு வரப்பட்டது. பாஜக 2014 ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஒவ்வொரு நிதியாண்டிலும் அவர்கள் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முழுக்க முழுக்க குறைத்து கொண்டே வந்தார்கள். 6 மாத ஊதிய பாக்கி என்பது நிலுவையில் நிறுத்தப்பட்டது. அதே போன்று 6:30 மணி, அதிகாலை 6:30 மணிக்கெல்லாம் கைரேகை வைத்து பயோமெட்ரிக் முறையிலே தான் அந்த கிராமப்புற உடல் உழைப்பு தொழிலாளிகள் வேலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த பாஜக அரசு நிர்பந்தம் செய்கிறது. அவர்களே உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மிகவும் குறைந்த படிப்பாளிகள் அவங்கள கொண்டு போய் பயோமெட்ரிக் முறையில் நீங்கள் வந்து விரல் ரேகை வைத்து விட்டு தான் வேலைக்கு, ஏதோ பெரிய IT company மாதிரி இந்த திட்டத்தை இவர்கள் மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்படியும் அதிகாலையில் பணிக்கு சென்று கைரேகை வைத்து கிட்டத்தட்ட 8 மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளிகளுடைய வேலை உரிமையை இன்றைக்கு பாஜக அரசு பறித்திருக்கிறது. மாற இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய சட்டம் 125 நாள் வேலையை தரப்போகிறது. அது வேலையை தரப்போவது அல்ல. 125 நாள் நீங்கள் வேலை தருவதாக இருந்தால் ஏற்கனவே இருக்கிற சட்டத்திலேயே இதை கொண்டு வந்திருக்கலாமே. அந்த சட்டம் 100 நாளைக்கு மேல போகக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருந்ததா? நாடாளுமன்றத்தில் இந்த 100 நாள் வேலையை 125 நாளாக நாங்கள் மாற்றுகிறோம் அப்படின்னு அந்த ஏற்கனவே இருந்த மகாத்மா காந்தி அந்த சட்டத்தை எடுத்து நீங்க அமல்படுத்தி இருக்கலாம்ல. அப்ப யாரை ஏமாற்றுவதற்கு? ஆகவே காந்தியின் பெயரை மட்டுமல்ல, 125 நாள் நாங்கள் வேலை தரப்போகிறோம், அதற்கு தான் இந்த புதிய சட்டம் என்பது அப்பட்டமான பொய். விவசாய வேலை இருக்கக்கூடிய நாட்களில் 60 நாட்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது என்று இந்த சட்டம் சொல்லுது, புதிய சட்டம் சொல்லுது. மாநில அரசுக்கு 40% நிதியை மாநில அரசு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆகவே முழுக்க முழுக்க ஏற்கனவே 100 நாள் வேலைக்கு குளம், கண்மாய், கிராமப்புற ஊராட்சிகளால் திட்டமிடப்பட்ட அந்த வேலை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக பறிக்கக்கூடிய சட்டத்தை தான் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அதனுடைய சதியை முறியடிப்பதற்கு கோடிக்கணக்கான உழைப்பு தொழிலாளிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய 24ஆம் தேதி தமிழ்நாட்டிலும் இந்திய நாடு முழுவதும் இடதுசாரி கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை புதிய சட்டத்தை எதிர்த்தும் ஏற்கனவே இருந்த சட்டத்தை அமுல்படுத்தப்பட வேண்டும், 125 நாள் அல்ல 150 நாட்கள் வேலை தர வேண்டும், ஊதியம் 600 ரூபாய் தர வேண்டும், ஏற்கனவே உழைத்த உழைப்பு 6 மாத காலத்திற்கு ஊதிய நிலுவை பாக்கி இருக்கிறது, அது உட்பட தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து இடதுசாரி கட்சிகள் 24ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். நம்முடைய தொழிலாளி வர்க்கம், இன்னும் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும். பழைய சட்டத்தை அமுல்படுத்துகிற வரை மக்களினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டம் தொடரும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.